கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள என்ன பலன்கள்லாம் ஏற்படும் அதை நம்ம நிறைய பார்த்துட்டோம் சார். கன்னிராசிக்காரர்கள் அந்த இலக்கெல்லாம் அடையிறதுக்கு என்ன செய்யணும்? சனீஸ்வரனுடைய அனுகிரகத்திற்கு உள்ளாவீர்கள். யாரெல்லாம் தினமும் காக்கைக்கு சாதம் வைக்கிறீங்களோ அவர்கள் சனியை பற்றி கவலைப்படவே தேவையில்லை. சனி கவசம் நான் ஃபர்ஸ்டே ஆரம்பித்தேன். கோணஸ்த பிங்குலோ பப்ருஹு என்று ஆரம்பிக்கும். தசரத ராஜா ஒரு முறை சனீஸ்வரனை எதிர்கொள்ள போர் தொடுக்க போயிடுறார். சனீஸ்வரனை போர் தொடுக்க யார்? தசரத. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் போகிற இடத்துல மோரோ வந்து அங்கே போய் ஒரு கடை சின்னதாக ஒரு டென்ட் மாதிரி போட்டுக்கிட்டு அவங்களுக்கு வர்றவங்களுக்கு தண்ணீரோ அதெல்லாம் பண்ணுங்க. அந்த படிக்கட்டை கழுவி விடுங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா சிறப்பு. கண்கண்ட பரிகாரம் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். சனீஸ்வரனுக்கு இதை செய்தால் போதும் கன்னிராசிக்காரர்கள் கண்கண்ட பரிகாரம். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு சனி நினைத்தால்தான் உங்களை காப்பாற்ற முடியும். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு வந்து அடுத்ததாக குரு பகவான் பதினொன்றாம் இடத்திற்கு வருகிறார். நாலு ஏழு கூடிய உச்சம் பெறுகிறார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள என்ன பலன்கள்லாம் ஏற்படும் அதை நம்ம நிறைய பார்த்துட்டோம் சார். கன்னிராசிக்காரர்கள் அந்த இலக்கெல்லாம் அடையிறதுக்கு என்ன செய்யணுங்கிறத பார்க்க போறோம். நண்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சனி பகவான், ஏழாம் இடத்து சனி பகவான் என்ன தருகிறார்? ஏழாம் இடத்து சனி பகவான் ஃபாரினுக்கு அனுப்புறார். ஃபாரின் போகிறதுக்காக கூட்டு போறார். இதெல்லாம் பண்றார். ஏழாம் இடத்து சனி பகவான் வக்கரம் பெற்றார். வக்கரம் பெற்ற ஏழாம் இடத்து சனி பகவானுக்குரிய பிரீத்தி என்ன? நண்பர்களே, சனி கவசம் என்று ஒன்று உண்டு. அதை நம்ம பார்க்க போறோம். நீலப்பூ இருக்கு பாருங்க, நீலப்பூ நம்ம வீட்லயே இருக்கும் நீலப்பூ. அந்த நீலப்பூவை மாலையா கட்டணும். நீலப்பூவை மாலையா கட்டி சனி பகவானுக்கு அனுபவி அனு அணிவிக்கிறோம் அவரோட கழுத்துல. சில பேர் சனியை நேரடியாகவே போய் ஹேண்டில் பண்றீங்க. சனியை இன் ஃப்ரண்ட் ஆஃப் ஃப்ரண்ட்லாம் பார்க்குறீங்க. அப்படிலாம் பார்க்கக்கூடாது. சனியை சைடில் நின்று தான் பார்க்கணும். விஷ்ணு மாயா மாதிரி உக்ர தெய்வங்கள்ல சைடில் நின்று தான் பார்க்கணும். நேருக்கு நேரெலாம் பார்க்கக்கூடாது. கோபமாக இருப்பாங்க அவங்க. சுவாமிக்கு ஏற்ற மாதிரி நிற்கக்கூடாது. அப்போ சைடில் தான் நிற்கிறோம். அப்போ அந்த மாதிரி சனிக்கு சைடில் நிற்கிறோம். கழுத்தில் அதை போடணும். இது சங்குப்பூ ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அதை போட்டுட்டு அந்த சங்குப்பூ மாலை போடுங்க. இந்த சுவாமிக்கு சனி சனீஸ்வரனுக்கு போடுங்க. சனி பக்கத்துலேயே அதை அதை க அதை முடிச்சதுக்கப்புறம் அப்படியே வந்து பைரவருக்கு புனுகு வாங்கி சாத்துங்க. புனுகு புனுகு கடையில் கேட்டிங்கன்னா பச்சை கலரில் ஒரு டப்பா தருவோம், புனுகுன்னு பேர். அந்த புனுகு கொஞ்சம் எடுத்து பைரவருடைய மார்பில் இப்படி சே தேய்க்கணும். பைரவருடைய மார்பில் தேய்ச்சணும். காலபைரவர் அந்த தீபாராதனை காலபைரவருக்கு முடிஞ்ச உடனே அந்த புனுகு எடுத்து உங்களோட மார்பில் தேய்ச்சிக்கணும். அல்லது கையில் இப்படி தேய்ச்சிக்கணும், இப்படி கழுத்தில் தேய்ச்சிக்கணும். இப்படி பண்ணிங்கன்னா சனீஸ்வரனுடைய அனுகிரகத்திற்கு உள்ளாவீர்கள். யாரெல்லாம் தினமும் காக்கைக்கு சாதம் வைக்கிறீங்களோ அவர்கள் சனியை பற்றி கவலைப்படவே தேவையில்லை. சனி கவசம் நான் ஃபர்ஸ்டே ஆரம்பித்தேன். கோணஸ்த பிங்குலோ பப்ருஹு என்று ஆரம்பிக்கும். தசரத ராஜா ஒரு முறை சனீஸ்வரனை எதிர்கொள்ள போர் தொடுக்க போயிடுறார். சனீஸ்வரனை போர் தொடுக்க யார்? தசரத ராஜா. சனீஸ்வரன் கூட சண்டைக்கு போறார். எதுக்காக இப்படி நாட்டு மக்களை கஷ்டப்படுத்துறேன்ட்டு கோபம் வந்து சனீஸ்வரன் கூட சண்டை போட போறார். அப்படிப்பட்ட வீராதி வீரர்கள் இருந்த இடம் இது. ஸோ அப்போ அந்த தசரத ராஜா இருக்கார் இல்லையா, அவர் அவரை துதிக்கும், அவர் வந்து சனீஸ்வரனை பார்த்தோன்னா பயந்துடுறார். அப்போ அவரை பார்த்து வணங்குறார். வணங்கிட்டு சொல்றார், கோணஸ்த பிங்குலோ பப்ருஹு என்று சொல்லி ஒரு மந்திரம் ஒன்று வரும், அது சொல்றார். இதை சொல்பவர்களுக்கு சனிகிட்டேருந்து விடுதலை. சனி கவசம் படிக்கணும், டெய்லி படிக்கணும். கூகுளில் போனீங்கனாலே கிடைக்கும். ஒரு ஒரு மந்திரம் வரும். வேலவனை வேங்கமரம் ஆக்கி வைத்தாய், விறகு கட்டி சொக்கரதமே விற்க வைத்தாய், அப்புறதமே அலை கல்லோடு அலையிற் சேர்த்தாய், ஆறுமுகனை அப்படி வரும் வரிசையா. ஆகையினாலே சனியனே என்னை தொடாதே காகமேறும் தம்பிரானே அப்படின்னு முடியும். இந்த மாதிரி வரிசையா ஒரு எட்டு பதிகம் வரும். சனியனே என்னை தொடாதே, என்னை தொடாதே, என்னை தொடாதே. இதை தயவுசெய்து படிங்க. காரணம் என்னவென்றால் இதை படிச்சீங்கனாலே சனீஸ்வரனுக்கு வந்து உங்க மேல ஒரு பிரீத்தி வரும். இதான் ரொம்ப முக்கியம். முக்கியமா கன்னிராசிக்காரர்கள் ஏழு கூடிய மீனம்ங்கிறது பாதங்க, மீனம்ங்கிறது பாதம், மேஷம்ங்கிறது தலை, அப்படி வரிசையா வருது. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி அப்படி போகுது. மிது மீனம்ங்கிறது பாதம்னு பேரு. பாத சேவை செய்பவர்களுக்கு சனீஸ்வரன் அருள் புரிகிறார். ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால பாத யாத்திரை முடிஞ்சா நடந்து போயிடுவாங்க. பக்கத்துல பெருமாள் கோயில் பாத யாத்திரை போங்க. சடாரி வாங்கி கொடுங்க பெருமாளுக்கு. சடாரி, சடாரின்னா அவருடைய பாதம், ரெண்டு பாதம் இருக்கிற சடாரி அதை வாங்கி பெருமாளோட நெத்தியில, அதை தலையில வைங்க. சடாரி அதை வாங்கி வைங்க, சடாரி வைங்க. அதே மாதிரி அந்த கால் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பாதம் இருக்கு பார்த்தீங்களா, சடாரி. அதுக்கப்புறம் வேற என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, அந்த அடியார்களுடைய கால், பெருமாளுக்கு காப்பு, திருக்காப்பு, காலுக்கு காப்பு, அதை வாங்கிட்டாங்க. இதெல்லாம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணீங்கனாலே பெரிய சிறப்பு. பாத சேவையா போ, திருப்பதிக்கு போனீங்கன்னா பாத சேவையா போவாங்க. திருப்பதிக்கு போனால் பெருமாள்னா ரொம்ப பிடிக்கும் சனிக்கு. திருப்பதிக்கு பாத சேவை போவாங்க. கீழேருந்து அந்த இதுலேருந்தே மலை மலையில கீழே இறங்கி மேலே ஏறி போவாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் போகிற இடத்துல மோரோ வந்து அங்கே போய் ஒரு கடை சின்னதாக ஒரு டென்ட் மாதிரி போட்டுக்கிட்டு அவங்களுக்கு வர்றவங்களுக்கு தண்ணீரோ அதெல்லாம் பண்ணுங்க. அந்த படிக்கட்டை கழுவி விடுங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா சிறப்பு. கண்கண்ட பரிகாரம் நீங்கள் ஃபாரின் போயிடுவீங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சனீஸ்வரனுக்கு இதை செய்தால் போதும் கன்னிராசிக்காரர்கள் கண்கண்ட பரிகாரம். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு சனி நினைத்தால்தான் உங்களை காப்பாற்ற முடியும். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு வந்து அடுத்ததாக குரு பகவான் பதினொன்றாம் இடத்திற்கு வருகிறார். நாலு ஏழு கூடிய உச்சம் பெறுகிறார். அப்போ ஏழு கூடிய பார்ட்னர்ஷிப்லாம் வந்து உச்சம் பெறுவதால் என்ன ஆகும் அப்படின்னா, பதினொன்றாம் இடத்திலே உச்சம் பெறுவதால் லாபஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். நாலு கூடியவர் ஏழு கூடியவர் உச்சம் பெறுகிறார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, குரு பகவானுக்குரிய பிரீத்திகள் நீங்கள் பண்ணணும். தட்சிணாமூர்த்தி சுவாமி இந்த தட்சிணாமூர்த்திக்குரிய ஸ்லோகங்களை பண்ணணும். என்ன தட்சிணாமூர்த்தி? கல்லாலின் புடையமர்ந்து ஆரங்க முதற் நான்மறை கற்ற கேள்வி வல்லார்கள் வாக்கிருந்த பூரணமாய் மறைக்கப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய். இதை தினசரி படிங்க. சித்தர் கோயிலுக்கு போங்க. படே சாஹிப்னு ஒரு கோயில் இருக்கு. இங்கே திருபுவனை பக்கத்தில் படே சாஹிப் கோயில்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலில் பௌர்ணமி அன்னைக்கு போய் தங்கலாம். இதை பண்ணுங்க. குரு பகவானுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு எங்கே வராரு? பதினொன்றாம் இடத்துல இருக்கிறவர் உங்களுக்கு ஏழாம் பார்வையாக எதை பார்க்குறாரு? உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். கண் நைட்டு வந்து அந்த படே சாஹிப்ங்கிற அந்த சித்தர் வந்து என்ன பண்ணுவார்? கையில் இது வச்சிருப்பாரு, அந்த மயில் இறகு, அதை வச்சு அப்படி ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவாராம். இன்றைக்கும் சித்தர் கோயில் ஒரு கோயில் இருக்குது சேலம் பக்கத்தில். அந்த கோயிலுக்கு போங்க. அங்கே போனீங்கன்னா அங்கே ராத்திரி ஸ்டே பண்ணீங்கன்னா பௌர்ணமி தரிசனத்தில் சித்தர்களை பார்க்கலாம். இதெல்லாம் பண்ணுங்க. அதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு நடக்கிற ஒரு பெரிய விஷயமே என்ன அப்படின்னா, இதெல்லாம் தாண்டி பாம்பன் சுவாமிகள், இவரை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. பாம்பன் சுவாமிகள் சென்னையில் அவர் ராத்திரி அவருடைய இதுக்கு போய் பௌர்ணமி அன்னைக்கு போய் தங்கி பாருங்க. கண்கண்ட பலன் இது அப்படியே கிடைக்கும் கையில். இதெல்லாம் பண்ணுங்க. ஸோ இந்த பரிகாரங்கள்லாம் நீங்கள் பண்ணாலே போதும், வேற எதுவுமே தேவையில்லை. இதை செய்தாலே உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த காரியங்கள்லாம் நடக்கிறது. மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை குரு பார்ப்பதால் துவரை தானியங்கள், துவரை துவரை வாங்கி கொடுங்க. முருகன் கோயில்களுக்கு துவரை தானியம் வாங்கி கொடுங்க. முருகப்பெருமானுக்கு வேல் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் பண்ணுங்க. ஐந்தாம் இடத்து சனி பகவானை குரு பார்ப்பதால் புத்திரஸ்தானத்தை கன்ஃபார்ம் பண்றார். அதே நேரத்தில் குரு வந்து பதினொன்றாம் இடத்தில் இருப்பதால் லாபம் அதிகரிக்கிறது. இதெல்லாம் கன்னிராசிக்காரர்கள் காட்டில் மழை. அதே நேரத்தில் கன்னிராசிக்காரர்கள் டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள ஆறாம் இடத்து ராகுவால் கடனெல்லாம் அடைச்சிருவாங்க. கன்னிராசிக்காரர்கள் என்னென்ன கடன்கள்லாம் சிக்கியிருந்தாங்களோ அதிலிருந்து விடுபடுவாங்க. நண்பர்களே, உலகத்தின் பெரிய ஜெயில் எது தெரியுமா? இஎம்ஐ. உலகத்தின் பெரிய விடுதலை கடன் இருந்து விடுதலை. என்னால் என் ஃபோனை எடுக்காமல் இருக்க முடியுமா? இருக்கலாம் சார். எப்போ? மந்த் எண்டில். எந்த பேங்க் டென்ஷனும் கிடையாது, என்னை யாரும் ஃபாலோ பண்ண போகிறது கிடையாது, எனக்கு எந்த பில்லும் கட்ட தேவையில்லை என்று இருந்தால் அதுதான் உலகத்தில் பெரிய சந்தோஷமே. ஐயையோ பதினஞ்சாம் தேதி ஆயிடுச்சே, பதினஞ்சாயிரம் கட்டணுமே, இதுதான் பிரச்சனை. இந்த மாதிரிலாம் வராமல் இருந்தாலே போதும். அதை ராகு பகவான் தருவார். ஒருத்தர் திருநாகேஸ்வரம் போயிட்டு வாங்க, ராகு பகவானை வழிபடுங்க, இதெல்லாம் பண்ணுங்க. கீழே போயிட்டு இருக்கிற ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் கீழே ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம், கூகுள் மீட் லிங்க். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா இந்த விஷ்ணு மாயாவோட ஹோமத்தை பார்க்கலாம். சாயந்தரம் அஞ்சு டு ஆறு, சாயந்தரம் அஞ்சு டு ஆறு அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா கனெக்ட் ஆகும். ஸோ அதில் நடக்கிற ஹோமங்களை கண்ணால் பாருங்கள். உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா நீங்கள் கமிட் ஆகி அந்த ஹோமத்தை பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.